ஐயா ஸ்டாலினை பாத்திருக்கீங்களா? மேடையில ஏறினாலே நான் கலைஞரின் மகன், நான் கலைஞரின் மகன், நான் கலைஞரின் மகன். எனக்கு என்னமோ, எனக்கு உண்மையிலேயே சொல்றேன், நானும் அப்படி சொன்னது இல்லைங்க. நான் சந்தேகம்லாம் பண்ணல, தயவு செஞ்சு ஏதாவது வழக்கு எதுங்க போட்டுறாங்க. நான் அவர் வேற எதுவும் சொல்லல, எனக்கு என்னன்னு தெரியல, ஏதாவது கேட்கணும்னு தோணுது. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா இந்த காணொலிக்குள்ள கமெண்ட் போடுங்க. தெரியல. என்னைக்கா seeman பேசியிருக்காரா? நான் செந்தமிழனின் மகன், நான் அல்லது அவருடைய பழைய பேர் செபஸ்டியான் என்ற செந்தமிழின் மகன் ஏதாவது சொல்ல பாத்தீங்களா? வேற யாராவது கார்த்தி கீர்த்தி செந்தில் இதுல யாராவது பேசல யாராவது சொல்லியிருக்காங்களா? ஒருவேளை இந்த ஊருக்கார மதிவான ஏதாவது அப்படி சொல்லி தெரியல, யாருமே சொல்ல மாட்டாங்க. இல்ல கூட இருக்காங்க அமைச்சர்கள், அவராச்சும் சொல்றாங்களா? தெரியல, எனக்கு தெரியாதப்பா. ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க, எனக்கு தெரியாது, நான் எதுவும் தப்பா சொல்லல. ஆனால் நீங்களா பாத்துங்க, தெரிஞ்சுங்க. அப்ப நாங்க என்ன சொல்றோம், கலைஞர் இப்ப வர்றாரு. அவர் முதலமைச்சர் இருக்க போதும் சென்னை மழை வெள்ளத்துல முழங்கால் அளவுக்கு வேட்டியை கட்டிக்கிட்டு இறங்கி போய் வேடிக்கை பார்த்தாரு, மக்களுக்கு ஆறுதல் சொன்னாரு. அவர் மய ஸ்டாலின் வந்துட்டாரு, அவர் முழங்கால் அளவுக்கு வேட்டியை கட்டிக்கிட்டு. இன்னைக்கு நீங்க மாத்தி சொன்னதுனால 5 நிமிஷம் சேர்த்து நண்பா பேசுகிறேன். நாளைக்கு சரியான பாசறையை சொல்லுங்க, சீக்கிரம் முடியுமே. அதனால நீங்க வந்தீங்கனால எனக்கு திரும்பிக்கிறேன். அப்ப கலைஞருடைய மகன் ஸ்டாலின் வர்றாரு, அவரும் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு போறாரு. அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டாரு, அவரும் வேட்டியை கட்டிட்டு மடிச்சு கட்டிட்டு போறாரு. இதே நிலைதான் வரும். இன்னைக்கு 5 லட்சம் பேத்துக்கு உணவு, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க என் உறவுகளே, 5 லட்சம் பேத்துக்கு உணவு சமைச்சு நான் மாநாடு நடத்தினு சொன்ன அயோக்கிய பயலுங்க ஒரு 5000 பேத்துக்காச்சும் உணவு பொட்டலம் கொடுத்துருப்பானா? 5 லட்சம் பேத்துக்கு உன்னால பிரியாணி ரெடி பண்ண முடியும், 5 லட்சம் பேத்துக்கு உனக்கு பந்தல் அமைக்க முடியும், 5 லட்சம் பேத்துக்கு குடிநீர் கொடுக்க முடியும், 5 லட்சம் பேத்துக்கு வாகன ஏற்பாடு செய்ய முடியும். ஆனால் என் இன மக்கள் வெள்ளத்திலையும் மழையிலையும் சிக்கி தவிக்கும் போது ஒரு 5000 பேத்துக்கு பிஸ்கட்டும் பாலும் கொடுக்க முடியலைன்னா நீங்கள் எந்த அளவிற்கு அவர்களுக்கு தேவை தேவையில்லை என்பதை முடிவு செய்திருக்காங்க என்னன்னு மட்டும் பாத்துங்க. சாராய கடையை வைத்து அரசியல் செய்வதும் சாராய கடையினுடைய வியாபாரத்தை வச்சு செய்யக்கூடிய அரசியலும் மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவை இல்ல. கொஞ்சம் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், இன்னைக்கு கொரியர்ன்ற ஒண்ணு எடுத்து பாருங்க, எல்லா பக்கத்துல நீங்க வாங்குற எல்லா மொபைல்ல இருந்து எலக்ட்ரானிக்ஸ் பொருள் இருந்து எல்லா வகையான பொருளும் வாங்குற சட்ட துணி வரையும் கொரியர்ல வாங்குறீங்க. இந்த கொரியரை தமிழ்நாடு அரசு எடுத்து நடத்தினா எத்தனை ஆயிரம் கோடி வருமானம் வரும். ஓலா, ஊபர், ரேபிடோ இருக்கு. இதுகளை அரசு இடத்துல ஒரே ஒரு ஆப் அமெரிக்காவில இருந்து வழி நடத்துறான், பல லட்சம் கோடி ஆண்டுக்கு சம்பாதிக்கிறான். இந்த அரசு எடுத்து நடத்தினால் என்ன நடக்கும்? ஏன் இதை செய்யறது இல்ல? ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி, பைக்குக்கு இன்சூரன்ஸ், காருக்கு இன்சூரன்ஸ், மனுஷனுக்கு இன்சூரன்ஸ் எல்லாமே போடுறான். ஏன் தமிழக அரசு சார்பாக ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி ஆரம்பிச்சிருந்தா லாபம் கிடைச்சிருக்காது? அப்ப மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவையை தாண்டி வியாபாரமாக இந்த அரசியல்வாதிகள் பார்த்ததன் காரணம் நீங்களும் நானும் தான். நீங்களும் நானும் செலுத்திய வாக்குல தான் இவன் நம்மளை வச்சு வியாபாரம் செய்யறான். அரசியல் என்பது மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவையை தவிர வியாபாரம் அல்ல. இந்த வியாபாரத்தை செய்யக்கூடிய வியாபாரிகளை அடித்து விரட்ட ஒரு தடவை நாம் தமிழர் கட்சிக்கும் விவசாய சின்னத்துக்கும் வாக்களிங்க. நாட்டுல இருக்க எல்லா ஓட்டைக்கும் காரணம் நம்ம போட்ட ஓட்டு. அந்த ஓட்டை அடைக்கணும். உன் பிள்ளை என் பிள்ளை நல்லா இருக்கு நினைச்சேன்னா ஒரே ஒரு ஓட்டு உன் விரல்ல இருக்கு, எல்லா ஓட்டையும் அடைக்க. நன்றி. ஒவ்வொரு இடத்துலயும் பேசுறோம், எல்லா இடத்துலயும் ஊழல் பண்றோம், எல்லா இடத்துலயும் லஞ்சம் வாங்குறானு. நீங்க ஒன்ன மட்டும் தெரிஞ்சுக்குங்க, இங்க இருக்கக்கூடிய லஞ்சம் ஊழல் அனைத்திற்கும் காரணம் நீங்களும் நானும் தான். இந்த உண்மையை உணர்ந்துக்குங்க.
நாம மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவையை அரசியல்வாதி செய்யலைனா அதற்கு காரணம் அவன் கொடுத்த முதல் லஞ்ச பணமான வாக்கிற்கு பணம் வாங்கினா பாத்தீங்களா, அந்த இடத்துலதான் நாம முதல் ஊழல்வாதியா மாறுறோம். நாம தான் இங்க இருக்கக்கூடிய லஞ்சம் ஊழல் அனைத்திற்கும் காரணம். நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இதற்கு முன்னாடி இந்தியாவினுடைய பிரதமராக இருந்த அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் ஏழையின் குடிசைக்கு போனார், ஏழையின் குடிசையில் சாப்பிட்டார். அவருடைய மகன் பிரதமர் ஆனார், ஏழையின் குடிசைக்கு போனார், ஏழையின் வீட்டில் சாப்பிட்டார். அவருடைய பேரே வந்துட்டாரு, ஏழையின் குடிசைக்கு போறார், ஏழையின் குடிசையில் சாப்பிட்டார். பேத்தி இந்திரா இவங்க வந்துட்டாங்க, பிரியங்கா காந்தி, ஏழையின் குடிசைக்கு போறார், ஏழையின் குடிசையில் சாப்பிட்டார். மாறி மாறி ஏழையின் குடிசைக்கு போனா ஏழை அயோக்கிய பயலுக எவனாவது ஒருத்தன் குடிசையை மாத்த நினைச்சானா? இல்ல. காரணம், கட்சி என்பது வியாபாரம், அரசியல் என்பது வியாபாரம். அதே மாதிரிதான் எங்க தாத்தா இங்க இருக்கார் கலைஞர். நான்லாம் உண்மையிலே எங்க வீட்டுல எல்லா பக்கத்துலயும் கலைஞர் படமா இருக்கும், கலைஞர் காலண்டரா இருக்கும். எங்க ஐயாவோட கல்யாணத்துல வந்த கிஃப்ட் பூரா பாத்தீங்கன்னா கலைஞர் படமா போட்டிருக்கும், அண்ணா படமா போட்டிருக்கும். நான் ஒரு வேளை என்ன நினைச்சிட்டேன், அவர் ஆள் ஒரு சைஸா இருந்தார் மண்டை கிட்டயுமா, எங்க தாத்தாவும் அதே மாதிரி தான் இருந்திருப்பாரு. ஒருவேளை எங்க பெரிய தாத்தா எதுவும் திருவாரூர் பக்கம் போனாரா என்னன்னு எனக்கே அப்பயே ஒரு டவுட். ஏன்னா எங்க வீடு ஊரா இருந்த ஊராமே கலைஞர் படம். நான் இல்ல உண்மையிலே சொல்றேன், நான் எப்பயாவது மேடையில வந்து உங்கள்கிட்ட நான் வெள்ளைச்சாமியின் மகன் சொல்லியிருக்கேன் எப்பயாவது? வேற யாராவது ஒருத்தவங்க தான் இன்னாரின் மகன் இன்னாரின் யாரா சொல்றாங்களா? வந்தா வந்தா குழிய பேசிட்டு போறாங்க.